அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். பாருங்க, இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல சில வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா கணவன் என்ன பண்ணுவாங்க, எப்ப பாரு நெய் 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 நெய்னு பேசிட்டே இருப்பாங்க. ஐயோ இவங்க பேசுறது தாங்க முடியலன்னு சொல்லி சில குடும்பங்கள்ல மனைவி என்ன பண்ணிடுவாங்க, எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்பா ஏதாவது ஒரு வேலையை சொல்லிட்டு கிளம்பிடலாம், மொத்தம் எப்படா வீட்டை விட்டு வெளியே போவோம்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. சில வீடுகள்ல மனைவிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க நை நைன்னு எப்ப பாரு அது இல்ல இது இல்ல அது பண்ணணும் இதை பண்ணணும், பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் அப்படி இருக்காங்க, எத்த வீட்டுக்காரங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எதையாவது பேசி கணவனுடைய மனசை அப்படி என்ன பண்ணுவாங்க, முள்ளா குத்தி எடுத்துருவாங்க. உம் அதனால சில வீடுகள்ல கணவன்மார்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்பா இவகிட்ட இருந்து முதல்ல தப்பிச்சு என்ன பண்ணிடணும், காலையில முதல் கிளம்பிடணும், நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்குற டைமுக்கு வரணும் அப்படி அந்த மாதிரி அந்த மாதிரி வருவாங்க இல்லைங்களா? அது போல பெற்ற பிள்ளைகளும் அப்படிதான் பாத்தீங்கன்னா, ஐயோ அப்பா அம்மா எப்ப பாரு குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சாலே உள் வீட்டுக்குள்ள போனாலே என்ன ஆகுது அப்படின்னா ஏதாவது சண்டை சத்தம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு இருக்கும். ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமே பார்க்கல, எவ்வளவுதான் கையிட்டு அந்த வேலையை செஞ்சாலும் அதுல ஒரு ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவேளை இருந்தா ஆண்டவர் சொல்லுகிறார், இனி உங்க குடும்பம் அப்படி இருக்காது, தேவதாரு விருட்சம் முளைக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். அப்ப இனிமே நீங்க கையிட்டு பயிரிட்டு செய்கிறதெல்லாம், கையிட்டு செய்கிற எல்லாமே என்ன பண்ண போறார் ஆண்டவர், ஆசீர்வாதமாக்கி தர போறார். உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிற முள்ளா இருக்கக்கூடிய காரியங்களை கர்த்தர் மாற்றி தேவதாரு விருட்சமாக, நல்ல ஒரு ப நல்ல சுவை நிறைந்த குடும்பமாக, சமாதானம் நிறைந்த குடும்பமாக, சந்தோஷம் நிறைந்த குடும்பமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆண்டவருடைய வார்த்தை அப்படித்தான் சொல்லுகிறது. இதை நம்புகிற உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அது நடக்கும். அடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். உம் என் வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதமே வரல அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். ஏன் இப்படி ஆண்டவர் செய்ய போறார் அப்படின்னா, அவருடைய நாமத்தை உங்கள் வழியா மகிமைப்படுத்துறதுக்கு, இது வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறதுல கர்த்தருக்கு சந்தோஷம். பாருங்க, அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகும். அது கர்த்தருக்கு ரொம்ப சந்தோஷம். அது இப்போ தான் பிள்ளைங்க நல்லா இருந்தா யாருக்கு சந்தோஷம்? உன் பையனை பார்த்தேன், நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு சூப்பரா வந்திருந்தான், நல்லா கோட் ஷூட் எல்லாம் போட்டுட்டு பிரேஸ்லெட் எல்லாம் போட்டுட்டு என்னமா வந்திருந்தான் உன் பையன் அப்படின்னு சொன்னா பெற்றோர்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதே போலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு எப்படி இருக்குதான், அது கீர்த்தியாகவும் ஆண்டவர் சொல்லுகிறார், நிர்மூலமாகாத, அது அழிந்தே போகாது, அப்படிப்பட்ட ஒரு நித்திய அடையாளம், அழிக்க முடியாத, யாரும் கெடுக்க முடியாத அப்படிப்பட்ட ஒரு நித்திய அடையாளமாக இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களை இவ்விதமாக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சத்தையும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அது எப்படி இருக்குமா? அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். அது கர்த்தருடைய நாமத்துக்கு சாட்சியா இருக்குமா? என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். அந்த அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறது கர்த்தருக்கு சந்தோஷம். அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில அதுவும் நித்திய அடையாளமாக இருக்கும், அது நிரந்தர ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நிரந்தர நல்ல ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். இது கர்த்தருக்கு கீர்த்தியாய் இருக்கிறது. நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒரு ஆசீர்வாதத்தையும் காணவில்லை, இவ்வளவோ முயற்சி செய்கிறேன், ஆனாலும் நான் நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்களோடு கர்த்தர் நீர் பேசுவீராக ராஜா. நீர் வாக்குத்தத்தம் செய்தபடியே ஆண்டவரே கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து நித்திய அடையாளமாக ஆண்டவரே நிரந்தர ஆசீர்வாதங்களை கர்த்தர் உம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே தேவதாரு விருட்சம் போல ஆண்டவரே நீர் அவர்களை மிருது செடி போல தகப்பனே நீர் அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். God bless you.